லைவ் ஓடுது. இங்கே மேலே வரங்க பார்க்கறதுக்கு. என்னைய காட்டல. பெங்களூருக்கு போனால் லைவில் இது பண்ணுவாங்க.
எங்க?
இந்த நேராக யூடியூப்பில் நேராக போகணும். பார்க்குறவங்களுக்கு நேராக தெரியும். ஒன்றெல்லாம் காட்டல பைத்தியம்.
என்னையே காட்டுங்க.
நூறுக்கு மேலே வந்தால் தான் லைவ் வரும், உனக்கெல்லாம் வராது. இப்படித்தான் காட்டுறாளுவோ உட்காந்துக்கிட்டு சௌரியமாக நேரில் டைப் அடிப்பாளுவோ. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னா காலை இந்த மாதிரி ஐயம்மனை நேரடியாக வீடியோ பேசுனோம்ல நம்ம கமாண்டில் போடுவாங்க.
ம்.
ஒரு ஆள் கூட காணும். மதீனா பள்ளி என்ன போடுவோம் லைவில். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் வர முடியும் லைவ் போட்டால். இதுலையாவது ஒரு மாதம் ஐம்பதாயிரம் கிடச்சா நல்லாயிருக்கும். நீ சமையல் பண்ணுறதையாவது போடுவோமா? என்ன பண்ணி.